வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் செயல்படக்கூடிய அதிமுக கட்சி இப்பொழுது பிளவில் மாட்டிக்கொண்டு சிக்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்ற பேச்சுக்கள் தான் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்லக்கூடிய நிகழ்வுகள் என்னவாக இருக்கிறது என்றால், பெரும்பாலான இடங்களில் அதிமுக கட்சி ஒரு மிகப்பெரிய ஆதரவையும் அங்கீகாரத்தை பெற்றிருந்த கட்சி. ஆனால் இப்பொழுது தலைமைக்காக பலரும் அடித்து கொண்டும் மோதல் கொண்டும் கருத்து வேறுபாடுகள் காரணமாக கட்சிகள் நீக்குவது, அங்கே போவது இங்கே போவது என்று சென்று கட்சியை சின்ன பின்னமாக ஆக்கியிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கள் தான் தற்பொழுது முன்வைக்கப்படுகிறது அனைத்து தரப்பினர்கள் மத்தியில். இந்த ஒரு சூழல்ல தற்பொழுது அதிமுகவிற்காக ஒரு முக்கியத்துவம் என்னவென்று பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு ஒரு புள்ளி முக்கிய புள்ளி சொல்கிறார். அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சராக திகழக்கூடியவர் என்ன சொல்கிறார் என்றால், அதிமுகவில் எதற்காக பிளவு ஏற்படுகிறது, எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, பிளவுகள் என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், தொடர் தோல்வியின் காரணமாக அதிமுகவுக்கான ஆதரவு தொடர்ந்து குறைந்து கொண்டிருக்கிறது. அதனை எப்படியாவது நாம் மீட்டுருவாக்கம் செய்தால் மட்டுமே அதிமுகவை சிறப்பாக வழிநடத்த முடியும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதன் முன்னோடியாக தற்பொழுது அதற்கான வேலைகளை தீவிரமாக்கி செய்து கொண்டிருக்கும் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பெரும் தரப்பினர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சிக்கல்கள், அதன் பிறகு இருக்கக்கூடிய தலைமையின் வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பேற்றல்கள், நியமனங்கள், நிர்வாகிகள் என்று பலரும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இயக்கத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஆதரவு குறைந்து கொண்டிருக்கும் சூழலில் தொடர் தோல்விகள் சந்தித்தால் பெரும் சிக்கலாக மாறிவிடும். ஏனென்றால் தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மளுடைய முக்கிய அங்கமாக கருதக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுதும் சரி, செல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதும் சரி, பெரும் விதத்தில் இருந்த ஒரு கட்சி. ஆனால் இப்பொழுது அவர்கள் இல்லாமல் போன அவருடைய இறந்துக்கு பிறகு தற்பொழுது கட்சி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. பெரும் வகையில் ஆதரவு இல்லை, சிக்கலாக தான் மாறிக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்தால் மட்டுமே அதிமுகவை காப்பாற்ற முடியும். இல்லாவிட்டால் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு மிகவும் ஒரு பின்னணியில் போகிவிடும் என்பதே ஒரு யதார்த்த உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் அதிமுகவை பெரும்பாலான முக்கிய புள்ளிகள் யாருமே ஒரு பொருட்டாக எடுத்து கொள்ளாமல் அவர்களுடைய வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் மட்டுமே அதிமுகவை பற்றி யோசிக்கிறார்களா என்று கேட்டால் அதுவும் கிடையாது. தலைமை என்பது அப்படியே இருக்கட்டும் இப்படியே இருக்கட்டும் என்று மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனை மாற்றவோ அதனை திருத்தவோ என்ற ஒரு முயற்சியும் இறங்கி செய்யவில்லை என்பதும் ஒரு யதார்த்த உண்மையாக பார்க்கப்படுகிறது. இதனால் பல கட்ட குழப்பங்கள் தான் அதிமுகவில் இருக்கிறது தவிர பெரும்பாலான ஒரு இடங்கள் என்பது இல்லை என்று பார்க்கப்படுகிறது. இந்த ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவு அன்று தெரிகிறோம் அதிமுகவின் தலைமை என்னவாக போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.